ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் ஒரு ஆட்சி யசோதையிடம் ஒரு புகார் வைக்கிறாள். பாசுரம் படித்தா உங்களுக்கே புரிஞ்சிடும். தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலேன், தோழிமார் ஆருமில்லை, சந்தமலக்குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி, பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம், நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. தந்தை புகுந்திலன் நான் எங்கு இருந்திலேன், தோழிமார் ஆருமில்லை, சந்தமலக் குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி, பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம், நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. நங்காய் அப்படின்னு யசோதையை கூப்பிடுறா இந்த லேடி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆட்சிமார் யசோதையை கூப்பிடுறா, நங்காய் தந்தை புகுந்திலன். என்னுடைய வீட்டில் இந்த பெண்ணோட தகப்பனார் வெளியில் போனவர் இன்னும் திரும்பி வரல. தந்தை புகுந்திலன் நான் அங்கு இருந்திலேன், நானும் அங்கே இல்லை. அதுக்கு தோழிமார் யாரும் இல்லை, இவளுடைய என்னுடைய பெண்ணுடைய தோழிமார்கள் யாரும் இல்லை. அவங்களாம் கற்பனை பண்ணிக்க முடியுது, அந்த பொண்ணு தனியே இருக்காங்கிறத இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. வெளியே போன தக இந்த பெண்ணினுடைய தகப்பனார் இன்னும் வரவில்லை. இந்த பெண்ணினுடைய அம்மாவான நானும் இங்கே இல்லை. குழந்தையோட பெண்ணோட விளையாடுறதுக்கு தோழிமார் ஒருத்தரும் இல்லை. சந்தமல சந்தமலர் குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி. சந்தமலர் குழல் குழலாள்னா அவருடைய முடி, அதில் மலர் குழலாள் பூ சூடின்னு இருக்கா. வாசனை பரிமளம் மிகுந்த வாசனை உள்ள மலர்களை சூடி இருக்கின்ற அந்த பெண் குழல், அந்த பெண்ணை அப்படி சொ தன்னோட குழந்தைய அப்படி சொல்கிறான். சந்தமலர் குழலாள் அணிந்திருக்கிற என்னுடைய மகள் தனியே விளையாடும் இடம் குறுகி, அவன் தனியாக விளையாடுற அந்த இடத்தை அணுகி, குறுகின அந்த இடத்துக்கு போய், பந்து பறித்து, அந்த பொண்ணு விளையாடிட்டு இருந்த பந்தை பறிச்சுட்டான் கண்ணன். துகில் பற்றி கீறி, துகிலை துணியை வாங்கி கிழிச்சாச்சு. படிறு செய்யும் படி படிரன், படிறு செய்யும் படிரன், படிரன் படிறு செய்யும்னு இருக்குது பாசுரத்தில். அர்த்தம் பண்ணிக்கிற போது படிறு செய்யும் படிரன், படிரன்னா இந்த மாதிரி குறும்புக்கார குறும்புத்தனங்களை செய்கின்ற குறும்புக்காரன், குறும்புக்கார கண்ணன். படிரன் செய்யும் படிரன் நந்தன் மகள் மதலைக்கு, நந்தகோபனுடைய குமாரனான இந்த கண்ணனுக்கு எங்கு என் கடவோம், இவனை எப்படி நாங்கள் சமாளிக்க போகிறோம், என்னதான் செய்ய போகிறோம். நங்காய், நங்காய் தான் முதல்ல சொல்லிவிட்டோம் நம்ம. என் செய்கேன் என் செய்கேனோ அர்த்தமாகருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. பாசுரம் படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலேன் தோழிமார் ஆருமில்லை சந்தமலர் குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் செய்யும் சாரி படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.